வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான நாளைய ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசிக்கு பொதுவாகவே நாளைய நாள் வந்துட்டு சாதகமான ஒரு நாளாக அமையாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்களே உங்களை மகிழ்ச்சியாக வச்சுக்க ட்ரை பண்ணுங்கள். பதட்டமாக ஃபீல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஃபீல் வரும்போது உங்களுக்கு பிடிச்ச பொழுதுபோக்கு விஷயங்களை செஞ்சு உங்கள் மனசை அமைதிப்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட வேலை மற்றும் தொழில் பலன் பற்றி பார்க்கலாம். நாளைய தினம் உங்களோட ஒர்க் பிளேஸ் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்காது. நிறைய சவால்களை சந்திக்க நேரிடலாம். பண வரவும் லாபமும் நஷ்டமும் சமமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட கோ ஒர்க்கர்ஸ் கூட முடிஞ்ச வரைக்கும் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா அவங்களால உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அவங்கக்கிட்ட கவனமாக இருங்க. அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட காதல் மற்றும் திருமண பலன் பற்றி பார்க்கலாம். நாளைய தினம் உங்கள் லைஃப் பார்ட்னர் கூட ஒரு சில மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னர் கிட்ட தேவையில்லாமல் பேசுகிறத தவிர்க்கிறது நல்லது. சரிங்களா? ஏதாவது தேவையான விஷயம் அப்படின்னா பேசுங்க. தேவையில்லாத விஷயங்களை பேசி வம்பு பண்ணிக்க வேண்டாம், அதான் சொல்ல முடியும். அடுத்ததாக கடக ராசிக்காரர்களோட பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் பற்றி பார்க்கலாம். நாளைய தினம் பணவரவு ரொம்பவே கம்மியாக தான் இருக்க போகுது. நீங்கள் வந்து சேமிப்பு செய்யணும்னு நினச்சாலும் செய்ய முடியாது. உங்கள் கையில் இருக்க பணத்தை வச்சு உங்களோட செலவுகளை சமாளிக்க பார்க்குறது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக கடக ராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். நாளைய தினம் உங்களுக்கு வந்து ஒரு மாதிரியான அன்கம்ஃபர்டபுள் மற்றும் பதட்டமாக ரொம்ப டென்ஸ்டாக இருப்பீங்க. சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அந்த ஒரு மனநிலையை மாற்றிக்கிட்டு உங்கள் மனசை அமைதியாக வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு கால் இல்லாட்டி தொடை வலி கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அதையும் சரி செஞ்சுக்க பாருங்கள். ஓகேங்களா? ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.